ஓம் சரவண ஜோதியே நமோ நம. எங்கும் அன்னதானம், அது அரங்கனின் மகிமை. வெப்பத்தினால் உஷ்ணம் அதிகமாகி பிணி, அதாவது நோய், சோடை காட்டி அகலும். உலகத்தில் அச்சம் தருகின்ற போதைப் பொருட்கள், தகாத செயல்முறைகள் வருகின்ற தலைமுறையை பாதிக்கும். இதனால் தமிழகத்தில் இடர்கள், அதாவது துன்பம் பெருகும். தகாத பழக்க வழக்க முறைகளினால் வருகின்ற துன்பத்தை அகற்றி பாதுகாப்பாக மக்களை காக்கின்ற பண்பான ஆளுமைகளாக மாற்றம் கண்டிட ஆன்மீக ஞான அரசியல் களமாக அரங்கன் வகுக்கின்ற ஆற்றல் மிக்க வழிமுறைகளை மக்கள் எல்லாம் ஏற்று வணங்கி வர சமூக மாற்றமாக மாறி தமிழகத்தில் மகான்கள் ஆட்சி காலமாக, அதாவது மனிதர்கள் ஆட்சி முடிவுக்கு கண் முடிவு கண்டு வருங்காலம் நல்லாட்சி ஞான ஆட்சியாக உண்டாகி ஞானிகள் ஆசியால் மாற்றம் காணும் என மகான் அகத்திய பெருமான் தனது வார ஆசி நூலில் கூறிய சுவடி. ஆன்மீகத்தில் அரசியலையும் அரசியலில் ஆன்மீகத்தையும் கரை கண்டவர் முருகப்பெருமான். எதிர்காலம் குறித்த இந்திய தமிழகம் தன்னில் வார நிகழ்வு குறித்த மகான் அகத்தியரின் வார ஆசி நூல் முப்பத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிறு முதல் ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிறு வரை. எங்கு காணினும் தருமமப்பா, எல்லாம் அரங்கனின் மகிமையப்பா, ஓங்கார குடிலெனும் ஞான சபை உயர்வாய் படைத்து அருளும் அருளுகின்ற ஆறுமுக அரங்கனே அகத்தியனும் உன் பெருமை கூறி வரமென இந்திய தமிழகத்தில் வருங்கால பலன் குறித்து குறித்துமே சோபகிருது சேல் திங்கள் குறைவில்லா மூவாரோர் திகதி மேல் இருவானை திகதி வரை தெரிவிப்பேன். நடக்கும் வார நிகழ்வாக தக்க வார ஆசிதனை உரைப்பேன். உரைக்கவே அக்னி ஆற்றல் உஷ்ணம் மிகுந்து பிணி சோடை உரைக்கவே அணுகி அகலும். உலகத்தில் அச்சம் தருகின்ற தருகின்ற போதை பொருட்கள் தகாத செயல்முறைகளுமே வருகின்ற தலைமுறை பாதிக்கும் வகையில் இந்திய தமிழகத்தில் தமிழகத்தில் இடர்கள் பெருகும். தகாத பழக்க வழக்க முறை நேமமிலா இன்னல் யாவும் நிலம் அதனில் அகன்று பாதுகாப்புற பாதுகாப்புற மக்களை காக்கின்ற பண்பான ஆளுமைகளாகவே ஆதரவாய் மாற்றம் கண்டிட ஆன்மீக ஞான அரசியல் களமாக. ஆகவே அரங்கன் வகுக்கின்ற ஆற்றல் மிக்க வழிமுறைகளை வகைப்பட மக்களெல்லாம் ஏற்று வணங்கி வர சமூக மாற்றமாக ஆகவே நிகழ்வுகள் கூடி அறிவிப்பின் இந்திய தமிழகத்தில் மகான்கள் ஆட்சி காலமாக மனிதர்கள் ஆட்சி முடிவு கண்டிட கண்டிட வருங்காலம் தன்னில் கட்டாயம் நல்லாட்சி ஞான ஆட்சியுமாக உண்டாகும் ஞானிகள் ஆசிப்பட உரைத்திட்ட வார ஆசி முற்றே சுபம். முருகப்பெருமான் துணை. மகான் அகத்திய மகரிஷி அருளிய வார ஆசி நூலின் சாரம். சோபகிருது வருடம் பங்குனி மாதம் பதினெட்டாம் நாள் முப்பத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை முதல் பங்குனி மாதம் இருபத்தி ஐந்தாம் நாள் ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை வரை உள்ள நிகழ்வுகள். எங்கு பார்க்கினும் தருமம் அரங்கன் அருளால் பெருகி உள்ளதப்பா. எல்லாம் ஆறுமுக அரங்க மகானின் மகிமையப்பா. உலகை தர்ம வழி செலுத்தி காக்கவே ஓங்கார குடில் எனும் நாம் ஞான சபைதனை வல்லமையுடன் படைத்து உலக மக்களுக்கு அருளி காக்கின்ற ஆறுமுக அரங்கமகா தேசிகனே, அகத்திய மகரிஷியானும் உமது பெருமையை உலகறிய கூறியே இந்திய தமிழகத்திலே வருங்கால பலன் குறித்து சோபகிருது வருடம் பங்குனி மாதம் பதினெட்டாம் நாள் முப்பத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை முதல் பங்குனி மாதம் இருபத்தி ஐந்தாம் நாள் ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை வரை உள்ள காலத்தில் நடக்கும் நிகழ்வுகளை வார ஆசி நூலாக உரைக்கிறேன் என்கிறார் மகான் அகத்திய மகரிஷி. வரும் நாட்களிலே உஷ்ண நிலை அதிகமாகி அதன் காரணமாய் நாட்டினில் நோய்கள் உண்டாகி மக்கள் துன்பம் அடைந்திட நேருமப்பா. அது படிப்படியாக விலகிடும். ஆயினும் அச்சம் கொள்ளும் வகையிலே போதைப் பொருள்கள் பயன்பாடு அதிகரிப்பதோடு தகாத செயல்பாடுகளும் அதிகமாகி வருங்கால தலைமுறையை பாதிக்கும் அப்பா. மக்களிடையே விரைந்து பரவி வருகின்ற தகாத பழக்க வழக்கங்களும் அதனால் மக்கள் படும் துன்பங்கள் யாவும் இவ்வுலகில் இருந்து அகன்று பாதுகாப்பான சமூகமாக மாறிட வேண்டுமாயின் மக்களை ஆளும் ஆட்சியாளர்கள் பண்புடையவர்களாக இருந்திட வேணுமப்பா. ஆள்பவர்கள் பண்புடையவர்களாக இருக்க வேண்டுமாயின் அரசியலானது தர்மத்தையும் ஆன்மீக வழியும் கொண்ட ஆன்மீக அரசியல் களமாக இருக்க வேண்டும். ஆறுமுக அரங்கமகான் கூறும் ஜீவ தயவுடைய தர்ம நெறிமுறைகளை மக்கள் எல்லாம் ஏற்றுக்கொண்டு உண்மை ஞானிகளை ஞான தலைவனை வணங்கி வர வேண்டுமப்பா. மக்கள் கடவுள் பக்தியுடன் ஞானிகளை மதித்து வணங்கி வந்தால் அவர்களது வழிபாடுகள் சமூக மாற்றமாக மாறி இந்திய தமிழகத்திலே ஞானிகளின் ஆசி பெருகி மகான்களின் ஆட்சி காலமாக மனிதர்களின் அறிவால் செயல்படும் மனித ஆட்சி முடிவிற்கு வந்து இனி வரும் காலங்களிலே தூய அறிவுடைய ஞானமிக்க நல்லாட்சியாக, ஞானிகள் பங்கு பெறும் ஞான ஆட்சியாக மாறிடும் என கூறுகிறார் மகான் அகத்திய மகரிஷி. சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.